கலர் என்ன அழகான கலர் இல்லை இது. எனக்கு இந்த கலர் பார்த்தோன்னா ரொம்ப பிடிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். செம்ம க்யூட்டான கலர். இதில் இவ்வளோதான் வந்தது, ஓரளவுக்கு நல்லா இருந்தது. மீதி நிறைய இது பழுத்து இருந்தது. இது கூட வெங்காயம் பூண்டு நறுக்கிக்கலாம். சூப்பராக பூண்டு கொஞ்சம் நிறைய போட்டால் நல்லாயிருக்கும். பொடியாக நறுக்குனா வெங்காயம், இப்போ கருவேப்பிலை, இதை வச்சு சூப்பரான ஒரு பொரியல் ட்ரையாக பண்ணால் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பண்ணலாம் வாங்க. யாருக்கெல்லாம் ரொம்ப பாவக்காய் பிடிக்கும்னு சொல்லுங்கள். ஒரு சிலருக்கு தான் பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காது. குழந்தைங்கள்லாம் மோஸ்ட்லி சாப்பிட மாட்டாங்க. பட் எங்களுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணால் ரொம்ப பிடிக்கும். ஸ்வீட் போட்டு கூட பண்ணுவேன் நான், சூப்பராக இருக்கும். வெல்லம் போட்டு பண்ணால் அது இன்னும் சூப்பராக இருக்கும். நான் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன் ஆல்ரெடி. வீடியோவில் இருக்கா என்னன்னு தெரியல, பார்க்கலாம். இல்லைன்னா இன்னொரு நாளைக்கு பண்ணி போட்டுடலாம். ஆயில் போட்டுக்கோங்க, கொஞ்சம் தாராளமாகவே ஆயில் தேவைப்படும். இதுக்கு எதுக்கு சொல்கிறேன்னா நல்லா ஃப்ரை பண்ண போகிறோம், அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆயில் தான் தேவைப்படும். நல்லா ரோஸ்ட் பண்ணால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு, இதுக்கு வந்து நிறைய கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கடலைப்பருப்பு போட்டால் சூப்பராக இருக்கும் ஃப்ரைக்கு. அதனால் கடலைப்பருப்பு. நெக்ஸ்ட் வந்து கருவேப்பிலை, பூண்டு, வெங்காயம் கொஞ்சம் பொரியட்டும்னு சொல்லிட்டு. என்ன இவ்வளோ எண்ணெய் ஊற்றிருக்கேன்னு நினைக்காதீங்க, இந்த எண்ணெய் சரியாக போயிடும். இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினா நல்லா இருக்குன்றதுனால தான் இந்த கடாய் அப்படி இருக்குது. நிறைய தான் ஊற்றிட்டணும். எடுத்துடலாமா? வேண்டாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பூண்டு வெங்காயமும் தக்காளி எல்லாம் அதுக்கு தேவையில்லை. கடலைப்பருப்பு, பூண்டு, வெங்காயம் நல்லா ஒரு ஃப்ரை ஆகட்டும். கொஞ்சம் செம்ம வெயில் கொளுத்துது, என்ன பண்ணுறதுனே புரியல. இன்றைக்கி அக்னி ஸ்டார்ட் ஆகுது சொன்னாங்க. அக்னி ஸ்டார்ட் ஆக சொல்லவே இப்படி இருக்குது. மழை கிழ பெஞ்சால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கிச்சனில் நிற்கவே முடியல ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ ஒரு வெயில். பாவக்காய்க்காக வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து பாவக்காயும் போட்டு வதக்கிட்டு உப்பு மிளகா பொடி போடணும். பார்க்கலாம் வாங்க. நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ பாவக்காவை ஆட் பண்ணிக்குவோம். நல்லா வதங்கணும். வதங்கட்டும். நல்லா வதங்குது பாருங்க.
கொஞ்சம் நல்லா வதங்கட்டும்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி மிளகா பொடி போடலாம். லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கலாம். எண்ணெயிலேயே நல்லா வதங்கணும். இந்த மாதிரி எல்லா மசாலா போட்டு கடைசியாக வெல்லம் போட்டால் வெல்லம் போட்ட பாவக்காய் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். நம்ம வீட்டில் அரைக்கணும்ல குழம்பு மிளகா பொடி, அதுதான் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டேன். இது கொஞ்சம் கசப்பு இருக்கும் இல்லையா, கொஞ்சம் காரம் இருந்தால் தான். கொஞ்சமாக இந்த வெறும் மிளகாய் பொடி இத்தனூண்டு போடுறேன் பார்த்துக்கோங்க. போட்டுட்டு நம்ம சால்ட் ஆட் பண்ணிப்போம். இதுக்கு தேவையான அளவு. அப்படியே லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி தெளிக்க வேண்டியது தான். பருப்பு விசில் வருது. இதை நல்லா இப்படி மூடி வச்சிருவோம் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். மூடி வச்சு கொஞ்சம் நேரம் வேகட்டும். அப்புறமா திறந்து அப்படியே ட்ரை பண்ணி எடுக்க வேண்டியதுதான். சூப்பரான pavakkaiporiyal ரெடி. எவ்வளோ சூப்பராக வதங்கிடுச்சு பாருங்க. சூப்பரான பாவக்காய் தொக்கு ரெடி. தொக்குல பொரியல் வறுவல் இன்னும் வருவா, ட்ரை ஆகணும் நல்லா. அவங்க அப்படி இருந்தால் தான் ட்ரையாக சாப்பிடுவாங்க. கொஞ்சம் எண்ணெய் அதிகம்தான், பட் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அவ்வளோதான்ப்பா, சூப்பராக ஆயிடுச்சு pavakkaiporiyal. பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு, செம்மையாக இருக்கும் சாப்பிட்டா. சாதத்தில் பசஞ்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். என்னோடய ஸ்டைல் நான் இப்படி தான் பண்ணுவேன். இது அப்படியே வெல்லம் கொஞ்சம் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி கலந்து எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுவும் வெல்லம் போட்டு அவ்வளோதான், ஆஃப் பண்ணிட்டேன் நான். சூப்பரான pavakkaiporiyal ரெடி. நெக்ஸ்ட்டு பருப்பு வெந்துருச்சு, அதை கடைஞ்சிட்டு தாளி போட்டுடலாம். பார்க்கலாம் வாங்க. கோல்டு.